ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட மத்தேயு ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. மிக அருமையான வேதவசனம். இந்த வேத வசனத்துல கூட பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே என்று சொல்லப்பட்டிருக்கிறார். மெய்யாகவே நாம் ஒவ்வொரு நாளிலும் பிதாவின் சித்தத்தை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். பிதாவின் சித்தத்தை அறிந்து செயல்படும் போதுதான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியும் என்று இந்த வார்த்தை இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பதற்காக அநேகர் அநேக முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இங்கு என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், பிதாவின் சித்தத்தை நாம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு நாளும் அவருடைய சித்தத்தை இயேசு கிறிஸ்து பூமியில வாழ்ந்தபோது, மனிதனாக பிறந்தபோது பிதாவின் சித்தத்தை மாத்திரம் அறிந்து பிதா என்ன அவருக்கு சொல்லினாரோ அதையெல்லாம் இந்த பூமியில செய்து அவர் அதை நிறைவேற்றி ஒரு வெற்றி அடைந்ததை நாம் வேதத்துல வாசிக்க முடியும். அதுபோல நாம கூட இந்த பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு நாளிலும் பிதாவின் சித்தத்தை செய்கிறவர்களாக இருப்பீர்கள் என்றால் அந்த நித்திய ராஜ்யத்தை, தேவராஜ்யத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்வதற்கு நமக்கு அது உதவியாக இருக்கும். அதுபோலதான் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழ்ந்து காண்பித்து நித்திய ராஜ்யத்திலே அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நம்மையும் திரும்பவும் வந்து நம்மை அழைத்து சென்று அந்த ராஜ்யத்தில வாழ்வதற்கு நமக்கும் அவர் உதவி செய்கிறவராக இருக்கிறார். ஆனால் இந்த பூமியில வாழ்கிற ஒவ்வொரு நாளிலும் பிதாவின் சித்தத்தை இயேசு கிறிஸ்து செய்தது போல நாமும் இந்த பூமியில செய்து தேவராஜ்யத்தை சுதந்திரிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தையின் பிரகாரம் நாங்கள் ஒவ்வொரு நாளிலும் உம்முடைய பிதாவின் சித்தத்தை அறிந்து பிதாவின் சித்தத்தை செய்து நாங்கள் தேவ ராஜ்யத்தில் பிரவேசிப்பதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் பிதாவின் சித்தத்தை செய்து தேவராஜ்யத்தை சுதந்திரிக்க நீர் ஆண்டவரே ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.